அனைவருக்கும் வணக்கம். சு வெங்கடேசன் அவர்களின் காவல் கோட்டம், அத்தியாயம் பதினைந்து. வைகையின் வடகரையில் இருந்த நடுவப்பாளையத்தில் கனகலிங்கம் பிள்ளை வீட்டிற்கு கன்னம் போட தாதனூர் ராக்கன் கொத்து புறப்பட்டு போனது. அந்த பிள்ளை படு தைரியசாலி, மிக விவரமானவன். ஆனாலும் அவன் வீட்டில் கன்னம் போடுவது என்று முடிவானது. துப்புக்காக காத்திருந்தனர். துப்பாளியிடமிருந்து தகவல் வந்ததும் ராக்கன் கொத்து நான்கு பேருடன் கிளம்பியது. நடுவப்பாளையத்தின் தெற்கு கடைசி தெருதான் ஊரிலே மிக பெரிய தெரு. அந்த தெருவில்தான் அண்ணன் தம்பி இருவருடைய வீடும் இருந்தது. கனகலிங்கத்தின் தம்பி முன்னிரவில் மந்தைக்கு ஒதுங்கிய போது இரண்டு நாய்கள் செத்து கிடப்பதை பார்த்ததாக அண்ணனிடம் அவசரமாக வந்து தகவல் சொல்லிவிட்டு போனான். இருள் போர்த்தி கிடந்த கிராமத்தில் தடயமற்று நடந்து போனார்கள். துப்பாளி குறி போட்டிருந்த இடத்தின் வாசனையை முகர்ந்தபடி அதன் முன்னே போய் நின்றனர். வந்த வேகத்தில் மொண்டியும் நல்லுவும் சுண்ணாம்புக்காரையை நோண்ட ஆரம்பித்தனர். பக்கத்தில் நிலையாள் ராக்கன் தெருப்பக்கம் யாராவது வருகிறார்களா என இங்கும் அங்கும் பார்த்தபடி இருந்தான். ஒரு முக்கு தோது இல்லாமல் இருந்ததால் அங்கு ஒருவனை நிறுத்தினர். தெரு காய்ந்த ஓடையை போல் கிடந்தது. நாய்கள் எல்லாம் மந்தை பக்கம் திரிந்தன. வேக வேகமாக நோண்டி கல்லை உருவினர். நல்லுதான் நெஞ்சோடு வாங்கி கீழே வைத்தான். குனிந்து கண்ணவாசலுக்குள் பார்த்த மொண்டி நிலையாளின் காதோரம் போய், உள்ள ஆளு சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கப்பா என்றான். நிலையாள் வந்து ஓட்டையின் வழியே உற்று பார்த்தான். எந்த சிறு ஓசையுமின்றி கண்ணு ஓட்டைக்குள் இருள் செம்மி கிடந்தது. ஒண்ணுமில்ல கருப்பா, போ என மொண்டிக்கு சைகை காண்பித்தான். மொண்டி ஓட்டைக்குள் தலையை விட்டு தோள்பட்டையை நெளித்து கொடுத்து உள்ளே தள்ளினான். வயிறு வரை உள்ளே போயிருந்தபோது நரிச் என்றொரு சத்தம் கேட்டது. கருப்பா வந்துடுடா என சொல்லி ராக்கனும் நல்லுவும் துவாரத்திற்குள் இருந்த மொண்டியின் உடலை பிடித்து சட்டென்று வெளியே இழுத்தனர். ரத்தம் பீச்சபடி தலையற்ற உடல் மட்டும் வெளியில் வந்து விழுந்தது. தூக்குடா கருப்பா என்றான் இளையாள். இரண்டு கையையும் ஆளுக்கொருவர் தோளில் போட்டபடி கவந்தத்தை தூக்கி கொண்டு இருளை கிழித்தபடி ஓடினர். நடுவப்பாளையம் ஊர் எல்லை வரை ரத்தம் பொங்கியபடி வந்தது. அதன் பின் நின்றுவிட்டது. பெரும் ஓட்டமென ஓடி அமணமலையின் பின்புற அடிவாரத்தில் ஆள் அரவு வளர்ந்திருந்த பனைமரத்தில் கொண்டு வந்து ஆள் அளவு வளர்ந்திருந்த பனைமரத்தில் கொண்டு வந்து உடலை சாய்த்தனர். ஓடி வந்த இளைப்பில் மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கியது. பதட்டத்தில் நெஞ்சுக்கூடு விரிந்து அமுங்கியபடி இருந்தது. பேச முடியாமல் பேசினான் நல்லு. எப்பா மொண்டி, மூக்கு பொறு சண்டையில் மூக்கு அறுபட்டவனப்பா, தடம் இருக்கிற மூக்குக்காரனப்பா, ஊரை கண்டுபிடிச்சு வந்துட மாட்டாங்களா என்றான். ராக்கன் அரண்டு போனான்.
களவில் துப்பு தெரிந்து ஊருக்கு ஆள் வந்தால் வந்தவர்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆனால் களவில் தடத்தி விட்டுவிட்டு வந்தவர்களை ஊரே உண்டு இல்லை என்று ஆக்கும். அதன் பின் அவர்களை எவனும் மதிக்க மாட்டான். அந்த அவமானத்தை சரி செய்ய பலகாலம் ஆகும். என்ன செய்யலாம் என யோசித்த ரங்கன், சரி போய் தலையை தூக்கிட்டு வந்துருவான் என சொன்னான். மூவரும் மீண்டும் புறப்பட்டனர். மொண்டியின் உடல் பனைமரத்தில் சாய்ந்தபடி இருந்தது. இருளதிர ஓடினர். நடுவப்பாளையம் இந்நேரம் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம் என்று நிலையாள் மனதுக்குள் கணக்கு போட்டபடி ஓடினான். இருளின் தூக்கத்தை கலைக்காமல் குத்துக்கால் பாதங்களாறும் பிடுங்கி அடித்துக்கொண்டு ஓடின. நிலவு முற்றிலும் இல்லாத காரிருள் அவர்களுக்கு மட்டும் பாதையை பகிர்ந்து கொடுத்தபடி இருந்தது. ஊர் எல்லையில் இருந்த வாகை மரத்தடியில் வந்து நின்று கொஞ்ச நேரம் இளைப்பாறினர். நல்லுவை மட்டும் ஊருக்குள் அனுப்பி பார்த்து வரச் சொன்னான் நிலையாள். பொழுது இறங்கு முகத்தில் வேகமாக இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாட்டை கம்பு வெள்ளி விழுந்துவிடும். அதன் பின் வெட்டுப்பட்ட தலையை மீட்டுக்கொண்டு ஓடுவது மிகச் சிரமம், மிகவும் சிரமம். என்ன செய்யலாம் என யோசித்தபடி இருந்தான் ராக்கன். கொஞ்ச நேரம் கழித்து நல்லு வந்தான். தலையை ஊர் மந்தையில் கிடக்கும் பட்டியக்கல்லில் வைத்திருப்பதாகவும், சாவடிக்குள் இருபது முப்பது பேர் உட்கார்ந்திருப்பதாகவும், சாவடி தூணில் தீப்பந்தம் எரிவதாகவும் சொன்னான். இரண்டு எதிர் எதிர் தெருக்கள் மந்தையிலே போய் சேர்கின்றன. அதன் வழியாக போய் தலையை தூக்கி கொண்டு வர முடியுமா என யோசித்தவர்கள் அதை விட நல்ல முடிவொன்று எடுத்தார்கள். பெரிய உடகல்லை ஆளுக்கொன்றாக தலைக்கு மேல் வைத்துக் கொண்டு நடந்தார்கள். மந்தை வெளி இருள் கலைந்து கிடந்தது. அங்கும் இங்குமாக இரண்டு மூன்று மாட்டு வண்டிகள் நின்று கொண்டிருந்தன. சாவடிக்குள் பெருசுகளின் கூட்டம் உட்கார்ந்திருந்தது. தலையை நாய்க்கவி இழுத்து போகாமல் இருக்க ஒருவன் கம்போடு சுற்றி நடந்தபடியே இருந்தான். கன்னம் போட வந்தவனின் தலையை வெட்டி எடுத்தது இதுவரை நடக்காத ஒன்று. அந்த வீரத்தை எல்லோரும் மெச்சி பேசிக் கொண்டிருந்தனர். வெள்ளாளன் ஊர்ல நீ களவாணி எவனு கால் வைக்க மாட்டானுவ என்று பெருசுகள் பேசிக் கொண்டிருந்தன. திடீரென பெருங்கத்தலோடு இரண்டு எதிர் எதிர் தெருக்களில் இருந்து ஆட்கள் ஓடி வந்தனர். கூச்சல் இருளை கிழித்தது. நாய்கள் அரண்டு குரைத்தன. வந்த வேகத்தில் சாவடிக்குள் ஒரு பெருங்கல் விழுந்து உருண்டது. ஐயோ அம்மா என கத்தி சாவடியிலிருந்து தெரித்து ஓடினர். சட்டென எழுந்து நடக்க முடியாத பெருசுகள் உயிர் போக கத்தினர். அந்த கலேபரத்தின் போது இரண்டு பெரிய உடகல்லுகள் வெட்டுப்பட்ட தலையின் மீது விழுந்து தேங்காய் மட்டையை நசுக்குவதை போல் நசுக்கின. வந்தவர்கள் எத்தனை பேர், எங்கு போனார்கள் என்று தெரியாத பதட்டத்தில் இருந்து விடியும் வரை நடுப்பாளையம் மீளவில்லை.
நிறைய தீவட்டிகளோடு மீதி தலைகளை காக்க நடுவப்பாளையம் இரவெல்லாம் நடுங்கியபடி விழித்து கிடந்தது. மறுநாள் காலை தாதனூர் கூடியது. அவனை சாய்த்து வைத்த பனைமரத்தின் தலையை வெட்டி மொண்டியின் உடலோடு சேர்த்து வைத்து புதைத்தனர். புதைக்கும் போது அவன் இடுப்பு துணியை மட்டும் உருவி எடுத்து கொண்டனர். எண்ணி மூன்றாம் நாள் இரவு மீண்டும் ராக்கன் கொத்து நடுவப்பாளையத்தின் பெரிய தெரு வீட்டுக்கு போனது. நல்லவும் வேமனும் கல்லை நோண்டி வெளியே எடுத்தனர். கை கம்பின் முனையில் மொண்டியின் இடுப்பு துணியை தலைப்பாகை போல கட்டி கண்ணவாசலுக்குள் விட்டனர். மொண்டி உள்ளே நுழைந்து பார்த்து ஆள் இல்லை என்று சொன்னான். அதன் பின் நல்லு உள்ளே போய் பொருளை தூக்கி வந்தான். தூக்கி வந்த பொருளை மொண்டியை புதைத்த இடத்தில் வைத்து கும்பிட்டனர். அதன் பின் கன்னம் போட முதன் முதலில் போகிறவன் மொண்டிக்கு காணிக்கை வரி செலுத்திவிட்டு போக வேண்டும் என்ற வழக்கம் உருவானது. அது மட்டுமல்ல, கன்னம் போடுகிறவர்கள் கல்லை நோண்டி எடுத்தவுடன் கை கம்பில் துணியையோ சாக்கையோ தலைப்பாகை போல கட்டி உள்ளே விட வேண்டும். உள்ளுக்குள் ஆள் முழித்திருந்து வெட்டினால் வெட்டு மொண்டியோடு போய்விடும். மற்றவர்கள் தப்பி வந்து விடலாம். எனவே கன்னம் போடும் கொத்தி நிலையாள் எந்நேரமும் மொண்டிக்கம்பை கையில் வைத்திருக்க வேண்டும் என்ற வழக்கம் உருவானது. கொஞ்ச காலத்தில் மொண்டியின் உடன் பங்காளிகள் எல்லாம் மொண்டியின் நினைவாக பனைமரத்தை கும்பிடத் துவங்கியதும் கழுவன் கோட்டத்தில் பனைமரத்தான் வகையரா தனியாக உருவானது. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.